வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் என்னுடைய வீட்டில் தான். என்னுடைய வீட்டில் இன்றைக்கு என்னத்துக்காக வீடியோக்கு வந்திருக்கிறேன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது, நான் சும்மா சொல்கிறேன். இன்றைக்கு வந்து வெளியில் போக இல்லை, கார்டனுக்குள்ளே கார்டனையே காட்டி காட்டி உங்களை போர் அடிக்காமல் என்னுடைய இன்டோர் கார்டன், இந்த வீட்டில் இந்த பல்கனியில் இருக்கிற கார்டனும் நான் வளர்ச்சி என்ன வச்சிருக்கிறேன், சுற்றி வர எவ்வளவு நான் பூக்களை விரும்புகிறேன் என்று சொல்லியும், அந்த பூக்கள் என்ற விட்டு எவ்வளவு அழகாக வந்திருக்குதோ இல்லையோ, இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். முத முதல்ல வச்ச பூக்கள் அதுதான். சீசனுக்கு மாற மாற ஒவ்வொன்றா ஒன்றா அதுக்குள்ளே வச்சு கொண்டிருக்கிறேன். இது வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக எடுக்கிற பூக்கள். அதோட சேர்த்து குளவிகள், குத்துற குளவி எல்லாம் நிற்குது அதுக்குள்ளே. இது வந்து சாமிக்கு எடுக்கிறதுக்காக இதில் நட்டு வச்சிருக்கிறேன். அதோட சேர்த்து இது வந்து கொடி மாதிரி போகிற ஒரு இது. அப்போ கீழே போட்டு பார்த்தா அது அங்கே மிஞ்சம் ஆடிக்கொண்டு இருக்குது. அதனால இதில் சுற்றி விட்டாச்சு. அதோட சேர்த்து இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் இதில் வந்து இரண்டு வகையான இந்த பூக்கள், இந்த பர்பிள் கலரில் இரண்டு வகை இருக்குது. இது வந்து அடுக்கு, இது வந்து ஒற்றை வரும். காலையில் எழும்பினால் இந்த காஞ்ச பூக்கள் எல்லாம் ஆஞ்சு குப்பையில் போடுறது தான் வேலை. அதோட சேர்த்து இந்த பூக்களையே ரசித்து கொண்டு கொஞ்ச நேரம் இருந்தால் கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸ் ஆகிருக்கும். அதுக்காகத்தான் இந்த பூக்கள் எல்லாம் வளர்க்குறது முக்கியமான காரணம். அதோட சேர்த்து இந்த இடத்துல வந்து மூன்று வகையான, ஒரே வகைப்பூ மூன்று கலர். இதுவும் பார்க்குறதுக்கு இந்த கலர்லாம் பார்க்க அழகா இருக்குது. சூரியன் வரலாட்டி அப்படியே சுருங்கி போயிடும். சூரியகாந்தி கூட சூரியன் இல்லாட்டி பூக்கும். ஆனால் இந்த பூ வந்து சூரியன் இல்லைன்னு சொன்னால் பூக்குதே இல்லை, அப்படியே இருக்குது. மழையெல்லாம் பெஞ்சா அப்படியே இருக்குது. அதோட சேர்த்து பார்த்தீங்களா இதுவும் வந்து எங்களுடைய சாமந்தி பூவோட ஒரு வகை தான். இது வந்து ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி, ஒரு ஒரேஞ்சும் ஒரு மெரூனும் சேர்ந்த மாதிரி ஒரு பூ. நிறைய நாளாகவே அப்படியே பூத்திருக்குது, பூத்து பூத்தே இருக்குது. ஒரு ஒரு இதழாக விழுந்து கொண்டு இருக்குது. இதுகள விதைகளை எல்லாம் பார்ப்போம், சேர்த்து வச்சு பார்ப்போம் இப்படி வருகுதுன்னு சொல்லி. இந்த இடத்துல இரண்டு வகையான பூ. இது வந்து கோடு கோடு வெள்ளையோட சேர்ந்த கலப்பு. இது வந்து ஒன்றுமே இல்லாமல் கொஞ்சம் பெரிய பூவாக இருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ள வந்து ஒரே வகை மூன்று நாலு பூ வச்சிருக்கிறேன், நாலு கலர். இதில் வந்து நல்ல Magenta pink. இது வந்து வெள்ளை, இது சிவப்பு, இது வந்து மெல்லிய பிங்க். அது வந்து டார்க் பிங்க், இது மெல்லிய பிங்க். அதோட கீழே நிறைய வச்சிருக்கிறேன். இன்னும் இன்னும் வைக்கிறதுக்கு ஐடியா இருக்குது. இது வந்து மல்லிகை, உங்களுக்கு தெரியும். எங்களோட ஊர்ல இருந்து கொண்டு வந்து ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்த மல்லிகை. இது வந்து இந்த குழல் பூ, கொடி மாதிரி வரும். இன்றைக்கு தான் இதுக்கு நான் இது வாங்கி கொண்டு வந்து குத்தி விட்டேன் நான். இது சுத்தி வருமோ தெரியல, ஆனா நான் குத்தி விட்டிருக்கிறேன். இதை வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி வைக்கிறது தான் ஒரு ஐடியா. அப்போ ரெண்டு செடிக்குள்ளேயும் சேர்த்து வளைஞ்ச மாதிரி எதையாவது வச்சா அப்படியே சேர்ந்து வருமென்று நினைக்கிறேன் நான். அதே இதுல பிங்க் தான் இது. தோட்டத்திலேயும் கொண்டு போய் நட்டிருக்கிறேன் நான் இதே கலர் உண்டு. இது வந்து எங்களுடைய கனகாம்பரம். கனகாம்பரம், கனகாம்பரம் என்றாலே அந்த ஆரஞ்சு கலர் தான் ஞாபகம் வரும். இந்தியாவிலேருந்து நான் கொண்டு வந்தது போன வருஷம். ஒரு வருஷம் ஆகிட்டுது, இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. போன வருஷம் பூத்திருந்தது அழகா. இங்க வந்தது அப்புறம் பூத்தது. இப்ப வந்து பூ ஒன்றையும் காணல, வருமோ தெரியாது, வருமென்று நினைக்கிறேன். இப்ப இன்னும் வரை, இந்த வரைக்கும் நல்ல வெயிலண்டு இன்னும் வர இல்லை, கொஞ்சம் குளிர் மாதிரி அப்படித்தான் இருக்குது. இது வந்து கருந்துளசி. இங்க வந்து சமையலுக்காக சாப்பாட்டுக்காக எடுக்கிறது. இது நாங்கள் கருந்துளசி இன்னும் பூக்கல்ல, பூத்ததுக்கு பிறகு பிறகு பார்ப்போம். இது வந்து மஞ்சள் செவ்வலரி, அலரி, மஞ்சள் அலரி. இது வந்து மஞ்சள் கலர்ல ஒரு ஆரஞ்சு மஞ்சள் மாதிரி இருக்குது. இது என்ன பேருன்னு தெரியாது எனக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருந்துட்டுன்னு சொல்லிட்டு வாங்கினது. நிறைய நாளாவே பூத்து கொண்டே இருக்குது. இதுல இன்னும் வாங்கின நாளைக்கு பெருசா ஒன்றும் வாடி விழ இல்லை, இந்த அளவுக்கு காஞ்சு அப்படியே இருக்குது. இது தோட்டத்துக்குள்ள கொண்டு போறதுக்காக வாங்கின தக்காளி. பல்கனியில வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதனால இங்க பூத்துட்டு தோட்டத்துல இன்னும் பூக்க இல்லை. அப்ப பல்கனியே பெட்டர் போல இருக்குது. இதுவும் வந்து ஒரு துளசி மின்டுட வகையான ஒரு மாதிரி தான் இருக்குது இந்த பூவும். இதுக்குள்ள வந்து மூன்று கலர் இருக்குது, பர்பிள், பிங்க், அதோட சேர்த்து இந்த ஒரு பட்டர் கலர் இருக்குது. இதுவும் வந்து சாமிக்காக பூ வைக்கிறதுக்காக வாங்கினது. நட்டுட்டு மாறி மாறி நட்டுட்டேன், பிறகு பிறகு வந்து சேர்ந்துட்டுது. கிஃப்டாக கிடைச்சதுன்னு தான். அப்போ அதனால இந்த இருக்கிற பூவெல்லாம் தனியாக நட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு பர்பிள் கலர், இதுவும் வந்து ஒரு மிண்டுட வகையை சேர்ந்தது தான் இது. இது வந்து எங்களுடைய பிரியாணி இலை. அந்த சமையலுக்குள்ள சோறுக்குள்ள எல்லாம் போட்டு சமைக்கிற அந்த பிரியாணி இலை, அதுவும் இங்க கிடைச்சிது. அப்ப அதையும் வாங்கி வச்சாச்சு. இது நான் இத்தாலியில இருந்து கொண்டு வந்த கற்றாழை. இது நல்லா வருதோ தெரியல, நட்டு இருக்கிறேன், எப்படி வருதோ தெரியல. கற்றாழை அதோட சேர்த்து தோட்டத்துக்குள்ள கொண்டு போறதுக்காக வாங்கி வச்சிருக்கிறேன் ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஒன்று வந்து பிளாக் என்று போட்டிருந்தது, இன்னொன்று லைட் க்ரீன்னு சொல்லி போட்டிருந்தது. அதோட சேர்த்து இது வந்து பூக்கோவா, இது பூக்கோவா, இது வந்து குக்கும்பர். இது ரெண்டும் குக்கும்பர், இது பூக்கோவா. இது வந்து வத்தாழைக்கிழங்குன்னு சொல்லுவோம் நாங்கள், இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இதுவும் வந்து தொங்க விடுற கொஞ்சம் அழகுக்காக வளர்க்கப்படுற ஸ்ட்ராபெரி. இதில் எப்படி காய் வருமென்று தெரியாது, நல்ல பெருசு பெருசாக வருமென்று சொல்கிறாங்க, தெரியல. ஸ்ட்ராபெரியோட பூ நாங்கள் தோட்டத்துக்குள்ளே நட்டிருக்கிறது வந்து என்ன கலருன்னு சொன்னால் வெள்ளை. இதில் வந்து அழகான பிங்க் கலர் உண்டு. நான் நினைக்கிறது பூக்காகவோ இல்லை காய்க்காகவோ தெரியல, அழகான ஒரு பிங்க் கலர் உண்டு. அப்போ அதனால் அதையும் வாங்கி வச்சாச்சு. அப்படியே வாங்கோ, வீட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து கிச்சனுக்கு முன்னால் இருக்கிற ஒரு ஜன்னல் உண்டு. இந்த ஜன்னலுக்கு முன்னாலேயும் இதில் வந்து ஒரு மொட்டு மொட்டா வந்து குழல் குழல் மாதிரி பூ வார மாதிரி உண்டு. இதை வாங்கி வைக்கிற நேரம் சின்ன இந்த அளவு பூ தான் இருந்தது. எப்படி பூண்டே தெரியல. ஆனால் இது வளர்ந்து கொண்டே இருக்குது, நல்லா வந்திருக்குது. இதுக்கு நான் பழைய மண்ணுகளை போட்டு தான் நட்டேன் நான். அப்போ எங்களுக்கு அந்த மிளகா பருப்பெல்லாம் காய்க்கா அந்த முளை வராமல் இருந்தது. இப்போ நான் இதுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற நிறைய மிளகாய் இதுக்குள்ளே வந்துட்டுது. மிளகாய் கண்டுகள் நிறைய வந்துட்டுது. அந்த ராகன் மிளகாயெல்லாம் காய்க்கவே இந்த வரவே இல்லை. இப்போ இதில் வந்திருக்குது இந்த ராகன் மிளகாய் எல்லாம். இதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டி இருக்குது. இந்த ஜன்னல் கொஞ்சம் திறக்கிறது கஷ்டம் மேசை போட்டால், அதனால் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இதுவும் வந்து சும்மா வீட்டுக்குள்ளே வைப்போம்னு சொல்லிட்டு அந்த பூக்கண்டில் நட்டேன் நான். நிறைய நாளாக இருந்தது. இப்போ அந்த பூச்சி பிடிச்சிட்டுது, அதால் உள்ளே வைக்கலாம், வெளியில் வச்சிருக்கிறேன். அப்படியே தூக்கி கட்டி எறிய வேணும், அப்புறம் உள்ளே வந்துடும் அவ்வளோ பூச்சும். இது வந்து இப்போ நான் சொன்ன அந்த சூரியனை பார்த்தா விரிகிற அந்த சூரியகாந்தி மாதிரி ஒரு பூ உண்டு. பருப்பு விதை இருக்குது ஒன்று பார்த்தேன் நான், காணல. இப்போதான் இதுதான் முத முதலாக வாங்கி நட்டது. அதுக்கப்புறம் அந்த கலர்லாம் கண்டு வாங்கினேன் நான். இது வந்து சமையலறைக்கு முன்னால் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினேன் நான். இது வந்து ரெண்டு மின்ட் வகைகள். என்ன பேருண்டெல்லாம் எனக்கு தெரியாது, நல்ல வாசமாக இருந்துச்சு. அப்போ இது வந்து கொஞ்சம் கருப்பாக கருந்துளசி மாதிரி கொஞ்சம் கருப்பு கலரில் இருந்துச்சு. அப்போ அதனால் இந்த இதை வாங்கிட்டேன். இது வந்து ரோஸ்மெரி. ரோஸ்மெரினும் இங்கே உணவுகளுக்காக சில சில எண்ணெய்களுக்கு, தலைக்கு வைக்கிற எண்ணெய்களுக்கெல்லாம் பாவிக்கிறவங்க. அதனால் இத்தாலியிலேருந்து கொண்டு வந்தேன் நான் ரோஸ்மெரின். அது தப்பி பிழைக்க இல்லை, இறந்து போயிட்டுது. அதனால் இப்போ இந்த ரோஸ்மெரினை நட்டது. இது நல்லா வந்திருக்குது. பாப்போம் இந்த விண்டருக்கு எப்படி இதெல்லாம் காப்பாற்றி தப்பி பிழைக்க வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே இன்னும் ஒரு ஏரியா இருக்குது, அதுக்கும் போமாங்க. அப்படியே வாங்கோ. இந்த பகுதியில் என்னுடைய பெட்ரூம் நல்லா இருக்காது, அதை பார்க்காம என்னுடைய பெட்ரூம் ஜன்னலுக்கு முன்னால் காலையில் எழும்புற டைமில் பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒரு காட்சி உண்டு. இதுலேயும் பூக்கண்டு தான். ஊர்ல எல்லாம் கொஞ்சம் பருப்பு தாங்கோ, இதுக்கு பதியம் போட்டா கண்டு தாங்கோ என்று சொல்லி எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்போம் எல்லார்கிட்டையும். அது மாதிரி தான் இங்கே பார்க்குற இடமெல்லாம் பூக்கண்டை வாங்கி கொண்டு வர வேண்டியதுதான். இது எங்களுடைய சாமந்தி பூட மினி வேர்ஷன், சின்னன் சாமந்தி பூட சின்னன். நல்ல வாசமாக இருக்கும். காலையில் இதுக்கு தண்ணி, நைட்டில் தான் இதுக்கு நான் தண்ணி விடுறேன். நான் இப்பயும் ஈரப்பதத்தில் தான் இருக்குது. என்ன வெளியில் பெருசாக வெயில் இல்லை, நார்மலான ஒரு குளிரில் தான் இருக்குது. இந்த சட்டரை மூட மூட இது கொஞ்சம் உடைஞ்சு போயிட்டுது. ஆனாலும் உயிரோட தான் இருக்குது. இதில் தான், இதில் தனியே நடுவோம் என்று சொல்லிட்டு தான் அந்த பூக்கன்றுகளை எல்லாம் சேகரித்து எடுத்தது. ஆனால் இது இப்படியே கொலாப்ஸ் ஆகி போயிட்டுது. அதனால் அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. சூரியனை நோக்கி பார்த்து பார்த்து அந்த பக்கமே அவங்களெல்லாம் வளர்ந்துட்டாங்க. இப்போ அவங்கள மாற்றி இந்த பக்கம் வச்சா திரும்ப மற்ற பக்கம் வளருவாங்களேன்னு நினைக்கிறேன். நிறைய கன்னிகள் இருக்குது, மொட்டுக்கள். அப்போ நான் நினைக்கிறேன் நல்லா வருதுன்னு தான் நினைக்கிறேன். நான் நினச்சேன் இது காணாது இந்த சாடி, இன்னும் கொஞ்சம் பெரிய சாடி வேணுமோன்னு நினைச்சேன். ஓகே, பிறகு இது இப்போ கொஞ்சம் ஃபேடாகி கொஞ்சம் இதாக போகிற டைமில் இது எல்லாத்தையும் பிடுங்கி எல்லாத்தையும் ஒன்றுக்குள்ளே வச்சுட்டு பிறகு இதுக்குள்ளே புதுசாக எதையாவது போடுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ சாமந்தி பூ, பெரிய பெரிய குண்டு குண்டு சாமந்தி பூ எல்லாம் இன்னும் வர தொடங்கல கடைகளில். இனி அடுத்தது அடுத்த சீசனுக்கு அதை வாங்கி வைப்போம். மக்களே, மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டே இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கு மிக்க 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 நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததால தான் நீங்கள் திரும்ப திரும்ப இந்த சப்போர்ட்டை தாரீங்களேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மீண்டும் புதுசாக காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ பாருங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு முதல்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க, எனக்கு ஊக்கமாக இருக்கும். நான் சும்மா வீட்டுக்குள்ளே இருக்கிற நான் இப்படி வெளி உலகத்துக்கு தெரிகிறேன். இது என்னுடைய ஒரு பொழுதுபோக்கு. இப்படி நான் எப்படி எப்படி இருக்கிறேன்னு, என்ன மாதிரி இருக்கிறேன்னு சொல்லி என்னை சார்ந்தவங்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பம் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்களேன்னு சொல்லித்தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு மெமரி ஒன்று கிரியேட் பண்ணுறதுக்காக. மற்றும்படி வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. மீண்டும் மீண்டும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க மிக்க. இது எங்களுடைய மணி பிளான்ட் தெரியும் உங்களுக்கு, முதலே காட்டியிருக்கிறேன். இந்த மணி பிளான்ட் வாங்கினதுக்கு நல்லா நிறைய கொடிகள் எல்லாம் வந்திருக்குது. ஓகே, வாங்கின காசுக்கு பரவாயில்லை, நல்லா இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. மீண்டும் நல்ல காணொளியோட, உங்களுக்கு பிடிச்சமான, நீங்கள் எதிர்பார்க்குற காணொளியோட சில வேளைகளை சந்திக்கிறதுக்கு நான் காத்திருக்கிறேன். எல்லாரையும் இல்லை, ஒன்று ரெண்டு பேரை சொல்கிறேன். ஒன்று ரெண்டு பேர் எதிர்பார்க்குற காணொளியோட நான் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பாய்.